மதுரை மீனாட்சி ஆஸ்பத்திரியிலேயே பார்க்க முடியாத நோயை இந்த அம்மா புத்து நாகம்மா குணப்படுத்தி கொடுத்துருக்காங்க. அவங்கள என் கையால் தூக்கிட்டு வந்து என் தங்கச்சி இங்கே வந்து போட்டோம். போட்டதில் சாமி எந்திரிச்சு நட அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க. அடுத்த செகண்டு இந்த கோயிலை 10 முறை சுற்றி வந்தாங்க. இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க உடம்பு சரியாகி இப்போ எனக்கு என் குடும்பத்துக்கு அந்த பிள்ளை தான் சாப்பாடு எல்லாமே ஆக்கி போடுது. அதுதான் எல்லா வேலையும் பார்க்குது. அந்தளவுக்கு அம்மா அருளால் ரொம்ப நல்லா இருக்காங்க.
இப்போ எதுக்காக வந்திருக்கீங்க?
இப்போ நாங்கள் என் மனைவியோட வந்திருக்கேன் குழந்தை பாக்கியத்துக்காக.
கண்டிப்பா சீக்கிரமா நடந்துரும்.
ஆமாம்,
நல்லபடியா குழந்தையோட வாங்க.
ஆ சரி.
இது நிஜமாகவே உண்மையா தான் நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய நான் YouTubeல பார்த்தேன். இன்ஸ்டாலயும் பார்த்துருக்கேன் இந்த வீடியோஸ் எல்லாம். நானும் அதை நம்பி தான் சென்னையிலேருந்தே இப்போ இங்கே வந்திருக்கோம். வந்து பார்க்கலான்னு வந்திருக்கோம். சில விஷயங்கள்ல வந்து சாமி வந்து எங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் ஃபோனில் ஏதோ கேட்கவும், அதை திருப்பி நம்மள எங்களை கேட்கவும், நாங்கள் அது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கு. நீங்களும் தயவு செஞ்சு சீக்கிரமா வந்து இந்த சாமியை வந்து தரிசிங்க.
மீனாட்சி மிஷனில் 10 டாக்டர் சுற்றி வந்தாங்க.
அவங்கவுங்க கஷ்டத்தை வந்து தீருங்க.
மீனாட்சி மிஷனில் 10 டாக்டரு கொண்டு போயிருங்க, போகிற வழியிலேயே ஏதாச்சும் ஆகும்,
ஆ
போகிற வழியிலேயே இறக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அனுப்புனாங்க.
ஆ ஆ
நாங்கள் சரி, நீ நம்மளால் முடியாது, நீ ஒரே நம்பிக்கையாக நம்ம சாமிக்கிட்ட தான் போகணும் அப்படின்னு நாங்கள் இந்த அம்மா அருளை கேள்விப்பட்டு நாங்கள் இங்கே வந்தோம். விருதுநகர் போனோம். விருதுநகர் போகிற வழியில் சரி அம்மா அருள் நாங்கள் வரும்போதே வழியில் சொன்னாங்க.
ஆ
அதை கேட்டு நாங்கள் வந்தோம். தூக்கிட்டு தான் வந்தோம், பைக்கில் தான் தூக்கிட்டு வந்தோம். தூக்கிட்டு வந்து இந்த சன்னதியில் வச்சுருந்தோம். எந்த அப்பையும் பேசலை. 2 மணி நேரத்துக்கு ஒரே அந்த பேராசிட்டமால் மாத்திரை கொடுப்போம். 1 மணி நேரம் தான் நிற்கும்.
ஆ
மறுபடியும் அம்மா அம்மான்னு கத்த கிளம்பிடும். அப்புறம் 1 மணி நேரத்துக்கு ஒரு அந்த பேராசிட்டமால் மாத்திரை கொடுக்குது. ஒரு நாளைக்கு 9 மாத்திரை கொடுப்போம்.
ஆ
டெய்லி ஒரு 2 மாதமாக அதே அந்த மாத்திரையில் தான் அது உயிர் வாழ்ந்துருந்துச்சு. இங்கே வந்த பிறகு தான் இந்த அம்மாவோடைய அருளால் இப்போ நல்லா இருக்கு.
அவரே காமிச்சு.